அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் அல்லாஹ்விடத்தில் பல பிரார்த்தனைகள் கோரிக்கை வைக்கிறோம். அல்லாஹ் சில பிரார்த்தனைக்கு பதிலளிக்கிறான், சில பிரார்த்தனைக்கு அல்லாஹ் பதிலளிப்பதில் தாமதப்படுத்துகிறான். நாம் அதில் சோர்வு அடைந்திடக்கூடாது. அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கும் போது உறுதியான நம்பிக்கையுடன் என்னுடைய ரப்பு எனக்கு தருவான் அப்படின்னு உறுதியான நம்பிக்கையுடன் பொறுமையுடன் கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும். நம் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியவங்க அல்லாஹ் நேசிக்கிறான். இன்னும் கேளுங்க, நான் பதிலளிக்கிறேங்கிற அல்லாஹ். அல்லாஹ் பிரார்த்தனை செய்கிறவர்களுக்கு பதிலளிக்கிறான், பிரார்த்தனை செய்கிறவர்களுக்கு நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே நாம் என்ன பண்ணணும்? பிரார்த்திக்கக்கூடிய விஷயத்தில் பொறுமையுடன் இருக்கக்கூடியவங்களாக இருக்கணும். மனிதன் சோர்வடைய மாட்டாங்கிறான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில். அல்லாஹ் சொல்லும்போது உலகில் உள்ள நல்லவற்றை பிரார்த்திப்பதில் மனிதன் சோர்வடைய மாட்டான் அப்படிங்கிற அல்லாஹ். அல்லாஹ்வுடைய உற்ற நண்பன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன பண்ணுறான்? அவங்களுடைய பிரார்த்தனைக்கு தள்ளாத வயதில் தான் பதிலளிக்கிறான் அல்லாஹ். ஒரு சாலிகான குழந்தையை கொடுக்குறான். உற்ற நண்பனுக்கே அல்லாஹ் எப்போ கொடுக்கணும்னு நாடானோ அப்போ தான் கொடுப்பான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நாம் பொறுமையுடன் கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும். உறுதியுடன் நம்பிக்கையுடன் அல்லாஹ் நமக்கு தருவான் அப்படின்னு உறுதியான நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். பிரார்த்தனை செய்வதில் சோர்வடையக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أمن جعل الأرض قرارا وجعل خلالها أنهارا وجعل لها رواسي وجعل بين البحرين حاجزا أإله مع الله أإله مع الله بل أكثرهم لا يعلمون. أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء.